Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ருத்ராட்ச கொட்டையை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க நம்ம சங்கரமணி. கட்டில் பின்னாடி இருக்குது அந்த மாலையை வந்து எடுத்துட்டாங்க. இதை தயவு செஞ்சு போட்டுக்கோங்க சிஸ்டர், சித்தர்லாம் சொல்லியிருக்காங்களே, நீங்கள் இப்பயே வந்து ஏதாவது பிரச்சனை வந்து மாட்டிக்க போகிறீங்க. இந்த மாலையை போட்டால் உங்களுக்கு சேஃபாக இருக்கும்ல. என்னை பயந்துட்டேன்னு சொல்ல வரியா? இந்த மாலையை மட்டும் போட்டிருக்க தெரிஞ்சிருந்தா மாறி எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணுவா. கிண்டல் பண்ணுறது முக்கியம் இல்லை சிஸ்டர், இந்த மாலையை போட்டிருந்தா நிச்சயம் நம்ம பாப்பாவை தொடுறப்ப எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்ல, அதுக்கு சொன்னேன். நீ சொன்னதும் நல்ல வேலிடான பாயிண்ட் தான். குர்ரா நான் போட்டுக்கிறேன், இனிமேட்டு யாருக்கும் தெரியாமல் போட்டுக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மறைமுகமாக வந்து கழுத்தில் வந்து போட்டிருக்காங்க நம்ம தாரா. சிஸ்டர் தெரியவே இல்லை சிஸ்டர், சூப்பர் சிஸ்டர், எப்போதும் நம்ம கெத்தை மட்டும் என்றைக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாது. ஆமாண்டா, இல்லாட்டி ரொம்ப அசிங்கமாயிடும்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாரா. என்ன பயப்படுறதுக்காகவே வந்து வச்சுட்டா இல்லை. ஆமாம் சிஸ்டர், எப்படியெல்லாம் கம்பீரமாக இருந்தீங்க, போகிற போக்க பார்த்தா என்ன நடக்குன்னே தெரில சிஸ்டர், எனக்கே கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது, இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருது. மாரி வந்து தன்னோட குழந்தைய வந்து எடுத்துகிட்டு அப்படியே விட்டு அழகாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து தாராவும் சங்கரமணியும் பார்க்குறாங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் பண்ணுறது, கண்ணுக்கு நேராக நமக்கு இருக்கிறது தெரியுது, ஆனால் நம்மளால் எதுவுமே செய்ய முடியலன்னு நினச்சா எனக்கே கடுப்பாக தான் வருது. என்ன சிஸ்டர் நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, என்றைக்கா இருந்தாலும் நம்ம ஜெயிப்போம். ஆமாம் ஆமாம், என்றைக்கா இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிருவோம் சிஸ்டர், நீங்கள் போகிறதுக்குள்ளே எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருங்க, இல்லாட்டி கஷ்டம். டேய் சும்மானு இருக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லி சங்கரபாணியும் தாராவும் செம்மையாக காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து ஒரு துணி கடைக்கு வந்து போயிருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் விருப்பப்பட்டது எல்லாம் அள்ளி அள்ளி எடுக்கிறாங்க. அப்புறம் டாய் ஷாப்புக்கு போகிறாங்க. அங்கேயும் விருப்பப்பட்டது எல்லாத்தையும் வந்து காஸ்ட்லியாக பெருசு பெருசாக எல்லாம் சூப்பராக கண்ணு கவர்ச்சியாக வந்து பொம்மையிலேருந்து எல்லாத்தையும் வாங்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா. ஜெகதீஷ் வந்து கேட்குறாங்க, சூர்யா காலையிலேருந்து பார்க்கலையே, எங்கே போனா, எனக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, ஒரு வேளை சாஸ்திரியை பார்க்க போயிருப்பானோ அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் சும்மானு இருடா, நீ தெரியலன்னா அப்படியே விட்டுறா, தேவையில்லாமல் ஒன்னையும் குழப்பிக்கிட்டு என்னையும் குழப்பாதடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சிஸ்டர் நான் என்ன சிஸ்டர் பண்ணட்டும், நீங்கள் எதாவது ஒன்று சொல்வீங்கன்னு பார்த்தா எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கீங்களே, அதனால தான் எனக்கு லைட்டாக கடுப்பாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி பார்த்துக்கலாம், உன்னோட ஆதங்கம் புரியுது, ஆனால் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், இதைத்தான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறோம். மாரியை வீட்டுக்குள்ளே விடமாட்டோம்னு சொன்னோம், அப்புறம் சூர்யாவோட சேர்ந்து வாழ விட மாட்டோம்னு சொன்னோம், இப்போ அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் வந்து எந்த இடத்துல வந்து இருக்குன்னே தெரியலங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. டேய் சும்மானு இருடா, ஏ பாத்தியா உன் கையில் இந்த விஷயம் கிடச்சிருச்சுன்னொன்னே தாராக்கும் சங்கரபாணிக்கும் சுத்தமாக பிடிக்கல. அப்படியெல்லாம் சொல்லாத, இது நான் பெத்த குழந்தை தான் இதுங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசுகிறாங்க. சிஸ்டர் அவள் இது மாதிரி தெரியாதப்பயே இவ்வளோ அன்பு பாசத்தை காட்டுறாளே, தெரிஞ்சால் என்ன ஆகும், சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப சூர்யா வந்து வாங்கிட்டு வந்த திங்ஸ்லாம் வந்து மாறிட்ட வந்து காட்டுறாங்க. இதுதான் குழந்தைக்காக வந்து வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு.
ஹஸ்பண்டு சார் இதெல்லாம் பார்க்க சூப்பராக இருக்கே, ஆமாம் குழந்தைக்காக வந்து ஆசை ஆசையாக தேடி தேடி நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க நம்ம சூர்யா. ஒரு பக்கம் ஜெகதீஷ் வந்து பார்க்குறாங்க, இந்த பையில் என்னப்பா இருக்குது அப்படின்னு ஜெகதீஷ் வந்து கேட்டோன்னே, இதில் குழந்தைக்கு விளையாடுறதுக்கு விளையாட்டு சாமான்லாம் இருக்குது. ஆல்ரெடி இந்த குழந்தைக்கு நான் விளையாட்டு சாமான்லாம் வாங்கி கொடுத்தேன், அது அந்த வீட்லேயே இருக்குது. இங்கே பாப்பா 10 நாள் இருக்குன்னா நம்ம விளையாட்டு பொருளாக வச்சுருக்கிறது தானே நல்லாயிருக்கும். ஆமாம் ஹஸ்பண்டு சார், நானே சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் என்ன ஹஸ்பண்டு சார் இந்த குழந்தை மேலே அம்புட்டு பாசமாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இது நம்ம குழந்தை, அதுதான் சூர்யா நீ இந்த குழந்தை மேலேயே இவ்வளோ பாசம் வச்சுருக்கியே, இதுவே உனக்கு பிறந்த குழந்தையா இருந்தா எப்படியெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு இருப்ப. உன்னை வந்து மாறி கடுப்பாயிட்டாங்க. என்ன மாமா பிரித்து பேசுகிறீங்க, எதுவாக இருந்தால் என்னம்மா எல்லாமே நம்மளோடதுன்னு பேசுங்கன்னு அந்த இடத்துல மாறி சொல்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்கன்னே.